பானை பொங்கல் குக்கர் பொங்கலாக, மாட்டுப் பொங்கல் நாட்டு மாடுகள் இன்றி போக, காணும் பொங்கல் காணாமலே போக, காணும் பொங்கல் உறவினர்கள் இன்றி காணாமலே போக. தமிழ் தென்றல் வீசிய கூரைகளில் மெல்லினமாய் அசைந்தாடுகின்றது பசுமிலை தோரணங்கள். இனிமையுடன் இன்னும் பிற வளம் பெற எம் மொழியாம் என் தமிழ் தொழுதோம் பெருமை தர. வைகை வெளியே இன்று வாய்ப்பிழந்து நிற்க வைத்திருக்கிறது, கை வைக்கா வெளியெல்லாம் என்ன தர காத்திருக்கிறது. வைகை வெளியே நம்மை இன்று வாய்ப்பிழந்து நிற்க வைத்திருக்க, கை வைக்கா வெளியெல்லாம் இன்னும் என்ன தர காத்திருக்கிறதோ.
அவ்வை மரபுதான் தமிழ் மரபு. உண்மையில் வள்ளுவன் தான் தமிழின் மூத்த கவி, முதன்மை கவி என்றெல்லாம் போற்றப்படுகிற பொற்கவி எனினும் வள்ளுவனையே தமிழ் நிலத்துக்கு முறையாக அறிமுகம் செய்த மரபு அவ்வை மரபுதான். அவ்வை சொன்ன பிறகுதான் வள்ளுவன் மகாகவி, அவ்வை முன்வைத்த பிறகுதான் வள்ளுவன் மகாகவி என்பது தமிழர் வரலாறு காட்டுகிற ஒரு மகத்தான புனைவு. அந்த வகையில் சற்றே கவலையாகத்தான் இருக்கிறது. 7 பேர் இருக்கிற அவையில் குறைந்தது 4 பேர் பெண் கவிகள் வேண்டும், ஒருவராவது வந்திருக்கிறாரே என்கிற மகிழ்ச்சி இப்போதைக்கு. அந்த வகையில் வைகை வெளி keezhadi பானை பொங்கலை பாட அரசி மர்லின் அன்போடு அழைக்கிறேன்.
சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த என் செந்தமிழுக்கு என் முதல் வணக்கம். வழிகாட்டுபவர்களை வழிநடத்துபவர்தான் தலைவர். கவியரங்கில் எங்களை சிறப்பாக வழிநடத்தி வந்திருக்கும் துப்பாக்கி கவிஞர் கோ. கலியமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுக்கும், இடர்பாடுகள் பலவற்றால் பிரிந்திருக்கும் எங்கள் அனைவரையும் இணைத்து இணையத்தோடும் இணைத்துள்ள அங்குசம் சமூக நல அறக்கட்டளையின் யாவரும் கேளீர் தமிழியல் பொதுமேடைக்கும், கவியரங்கில் ஆர்வமுடன் பங்கேற்றிருக்கும் தமிழ் பற்றாளர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். பானை பொங்கல் குக்கர் பொங்கலாக, மாட்டுப் பொங்கல் நாட்டு மாடுகள் இன்றி போக, காணும் பொங்கல் காணாமலே போக, காணும் பொங்கல் உறவினர்கள் இன்றி காணாமலே போக. தமிழோடு பல தமிழர்கள் பண்பாட்டையும் பலர் மறந்து வரும் இவ்வேளையில் மீண்டும் ஒரு பானை பொங்கல். எம் தாய்மடியாம் keezhadi யில் ஒரு பொங்கல், வைகை வெளி keezhadi பானை பொங்கல். வண்ண மணிகள் கொண்டு பேதை தருகிறாள் கவின்கழுத்தை, சங்கு வளையல்கள் கொண்டு பெதும்பை அலங்கரிக்கிறாள் தன் கரங்களை, யானை தந்த சீப்பு கொண்டு மங்கை சீர் செய்கிறாள் தன் கார்குழலை.
வரைகோல் கொண்டு மடந்தை மையிடுகிறாள் தன் கண்களில். சுடுமண் காதணி கொண்டு அறிவை அழகூட்டுகிறாள் தன் செவிகளை. மாலை முகிழ்ந்த மலர் கொண்டு தெரிவை மணமூட்டுகிறாள் தன் கூந்தலை. தங்க தொங்கட்டான் கொண்டு பேரிளம்பெண் தனித்துவமாக்குகிறாள் தன் காதுகளை. தமிழ்ச் சான்றோர் நடைபயின்ற வீதிகள் அனைத்திலும் முப்புள்ளியாய் புள்ளியிட்டு கோலமிடுகின்றனர் முப்பால் வழி வாழ்ந்த எம் மக்கள். தமிழ் தென்றல் வீசிய கூரைகளில் மெல்லினமாய் அசைந்தாடுகின்றது பசுமிலை தோரணங்கள். உணவுக்கு உதவி அனைத்தும் செய்துவிட்டு இடையினமாய் நடை போடுகின்றன உடன் வரும் கால்நடைகள். வளமாய் வளர்ந்த பயிர்களை வீடு சேர்த்துவிட்டு வல்லினமாய் வலிமை கொண்ட மென்மனம் கொள் ஆடவர்கள். ஒளி கொடுத்த கதிரவனும் நீர் கொடுத்த முகிலவனும் இடம் கொடுத்த நிலமவனும் மூச்சளித்த வழியவனும் கரம் கொடுத்த கனலவனும் இறைமையாய் எங்களுக்கு இனிமை தர இயற்கையை வணங்கினோம் இன்னும் தர, எங்கள் இயற்கையை வணங்கினோம் இன்னும் தர. இனிமையுடன் இன்னும் பிற வளம் பெற, இனிமையுடன் இன்னும் பிற வளம் பெற எம் மொழியாம் என் தமிழ் தொழுதோம் பெருமை தர. தமிழின் இனிமையை இனிப்பாக்கி வளமையை சோறாக்கி பொங்கியது எங்கள் தமிழமுது. பானையில் வழிந்தோடுகிறது பாலமுது. கொண்டாலும் சென்றாலும் இயற்கையே எம் இறைவன். சமயத்தால் பிரிவினை கொடுக்கா ஓர் இறைவன் எம் இயற்கை இறைவன். என்னாலும் எமையாலும் எம் மொழியே என் அன்னை. என் தமிழின் பெருமையை நினைவூட்டிட தோண்டப்படுகிறாள் பூமித்தாய். தமிழின் வளத்தை மறப்பதை எண்ணி துன்பப்படுகிறாள் எம் தமிழ்தாய். தமிழின் வளத்தை மறப்பதை எண்ணி துன்பப்படுகிறாள் என் தமிழ்தாய். vaigai வெளியே இன்று வாய்ப்பிழந்து நிற்க வைத்திருக்கிறது. கை வைக்கா வெளியெல்லாம் என்ன தர காத்திருக்கிறது. vaigai வெளியே நம்மை இன்று வாய்ப்பிழந்து நிற்க வைத்திருக்க கை வைக்கா வெளியெல்லாம் இன்னும் என்ன தர காத்திருக்கிறதோ. தோண்ட தோண்ட கிடைப்பதெல்லாம் பொருட்கள் அல்ல, ஆதிமொழி தமிழெனும் ஆதாரம். தோண்ட தோண்ட கிடைப்பதெல்லாம் பொருட்கள் அல்ல, ஆதிமொழி தமிழெனும் ஆதாரம். பானையில் பொங்கி வழிவது பால் மட்டுமல்ல, பாசத்துடன் சேர்ந்த பண்பாடு. பானையில் பொங்கி வழிவது பால் மட்டுமல்ல, பாசத்துடன் சேர்ந்த நம் பண்பாடு. நன்றி.
ஔவை மரபின் தொடர்ச்சியாக ஒரு அழகான கவிதையை வழங்கியிருக்கிறார் அரசி மார்லின். பானை பொங்கல் குக்கர் பொங்கலானது என்று அழகாக குறிப்பிட்டார். பானையில் பொங்கினாலும் குக்கரில் பொங்கினாலும் பொங்கலை இன்னும் மறக்கவில்லை என்பதுதான் சிறப்பு. வடிவங்கள் மாறி இருக்கலாம், வடிவங்கள் மாறி இருக்கலாம், அடிப்படை ருசியிலே மாற்றமில்லை, அடிப்படை பண்பிலே மாற்றமில்லை என்கிற இதம்தான் வாழ்க்கையின் ருசி. அந்த வகையில் அருமையான கவிதை படித்த அரசி மார்லினுக்கு அன்பான வாழ்த்துக்கள்.